தொழிலாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் விபத்து காப்பீடு வழங்க வலியுறுத்தி ஒலி ஒளி அமைப்பு தொழிலாளர் நல சங்கம் சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு ஒலி ஒளி அமைப்பு தொழிலாளர் நலச்சங்கம் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் சார்பில் 8ஆம் ஆண்டு ஒற்றுமை விழா ஒன்றிய கௌரவ தலைவர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் கே ரவி, செயலாளர் சிவகுமார், மாவட்ட தலைவர் கண்ணன், மாவட்ட செயலாளர் கடலூர் கா விஜயன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய பொருளாளர் தனசேகரன் வரவேற்பு உரை வழங்க திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஒலி ஒளி அமைப்பு உரிமையாளர்கள் 55 பேர் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சிறப்பு அழைப்பாளர்களாக சங்க ஆலோசகர் வழக்கறிஞர் மேகநாதன், காவல் உதவி ஆய்வாளர்கள் கார்த்திகேயன், சிறப்பு உதவி ஆய்வாளர் ரமேஷ் விநாயகம், எலக்ட்ரிக்கல்ஸ் பானுராஜ் உள்ளிட்டோர் குத்து விளக்கேற்றி வைத்து நிகழ்ச்சியை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் ஒலி ஒளி அமைப்பு தொழிலாளர்களுக்கு அரசு பணி மற்றும் பணி பாதுகாப்பு, விபத்தில் காயமடைந்தோர் மற்றும் உயிரிழந்தோருக்கு விபத்து காப்பீடு ஏற்படுத்திட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அனைத்து சங்க பொறுப்பாளர்களுக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தியதுடன் தினசரி கேலண்டர் மற்றும் நினைவு பரிசு வழங்கியும் அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது.
அண்ணன் ஆனந்தன் அவர்களே, ஏனைய பொறுப்பாளர்களே, உங்களுக்கு அனைவரையும் இவ்விழாவில் கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் காலம் கடந்து கொண்டிருப்பதால் அனைவரும் வீடு செல்ல வேண்டும். இரவு நேரம் வந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களும் ஒரு சிலர் டூ வீலர்ல வந்திருப்பீங்க. நீங்க தயவு செய்து இந்த நேரத்தில் உங்களை கேட்டுக்கிறோம், ஒரு சில விஷயங்களுக்கு இடம் கொடுக்காம பத்திரமா வீடு போய் சேரணும்னு மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி விடைபெறுகிறேன்.
தொழில் பண்ணுறாங்கன்னா அது என்னன்றது அவங்க மனசாட்சிக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள்.
நமது திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் சங்கத்தின் வழக்கறிஞராக இருக்கின்ற உயர் திரு இ. மேகநாதன் அவர்கள் ரொம்ப எங்களுடைய குடும்ப நண்பர் மற்றும் எங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் இவர் தான் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சுலபமாக முடிப்பார்.
இந்த பையன் நானும் வரேன். இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரேன்.
பைசாவும் அதிகமாகலாம் எங்களை வாங்க மாட்டார். குடும்ப நண்பரும்.
ஃபோட்டோ எடுத்துக்கோ.
பொருளாளர் சுசிலா அக்கா அவர்கள் மரியாதை செய்வார்.
தம்பி தம்பி கைப்பா வீடியோ வருதுப்பா. இல்லை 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 இல்லை, அவன் எடுக்க முடியல. இல்லை நீ எடு. கரெக்டாக முகத்தாண்ட வந்துடுதுப்பா. கொடுப்பாங்க நிர்வாகி. கொஞ்சம் சாலில் போட்டோம்னா நிர்வாகிகளுக்கு இது கொடுப்பாங்க. அதை மட்டும் எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
அடுத்த வருகை தந்திருக்கின்ற பி. சாமுவேல் ராஜ் அவரை மேடைக்கு வந்து விழாவினை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் உள்ள இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.